இணைய பகடிவதை சம்பவங்களை கைக்கொள்வதற்கு வலுவான சட்டம் ஒன்றை இயற்றுவது குறித்து அரசாங்கம் ஆராயும் என்று மக்களவையில் நேற்று தெரிவிக்கப்பட்டது. இன்னும் பிறவற்றோடு எதிர்கால தேவைகளுக்கும் தற்போதைய தேவைகளுக்கும் பொருந்தும் வகையில் ஊடகங்களில் மாற்றம் செய்வதற்கு அச்சட்டம் முக்கிய பங்காற்றும் என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் நேற்று தெரிவித்தார். வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவிருக்கும் பெர்சாத்து கட்சி தேர்தலுக்காக அதன் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் முன்வைத்திருக்கும் பரிந்துரை மீது அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர்களும் டிவிஷன் தலைவர்களும் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீனை துணைத் தலைவர் பதவிக்கு கொண்டு வருவதும் அப்பரிந்துரையில் அடங்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பிட்ட சில நபர்களை பாதுகாக்கும் நோக்கத்தை கொண்டதாக அப்பரிந்துரை உள்ளது என்று அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மற்றொரு தவணைக்கு தலைவராக நீட்டிப்பதற்கு முகைதீன் விருப்பம் தெரிவித்திருக்கும் வேளையில் துணைத் தலைவர் பதவிக்கும் உதவி தலைவர் பதவிக்கும் போட்டி இருக்கக்கூடாது எனும் அப்பரிந்துரையை பல உறுப்பினர்கள் ஏற்கவில்லை என்று தமது பெயரை வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட உச்சமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த வார இறுதியில் கட்சி மாநாட்டில் திடீரென்று அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதை பலர் எதிர்பார்க்கவில்லை. ஊடகங்கள் வாயிலாகவே இது பற்றி அவர்களுக்கு தெரிய வந்தது என்று அவர் தெரிவித்தார். அரிசி மற்றும் சீனி போன்ற விவசாய பொருட்கள் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தும்படி இந்தியாவை மலேசியா கேட்டுக் கொண்டுள்ளது என்று தோட்டத்துறை மற்றும் மூல தொழில்துறை அமைச்சர் ஜொகாரி கனி நேற்று தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய அரிசி மற்றும் வெங்காய ஏற்றுமதி நாடாகவும் இரண்டாவது பெரிய சீனி ஏற்றுமதி நாடாகவும் விளங்கி வரும் இந்தியா கடந்த ஆண்டில் அந்த மூலப்பொருட்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்தது. அப்பொருட்களின் ஏற்றுமதிக்கு இந்தியா திடீரென்று தடை விதித்தது மலேசியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்தடையை அகற்றுவது மலேசியாவுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும் என்று புதுடெல்லியில் நேற்று நடைபெற்ற தொழிலியல் மாநாட்டின் இடைவேளையில் ஜொஹாரி தெரிவித்தார். குடியுரிமை சட்டங்கள் மீதான அரசமைப்பு சட்ட திருத்த மசோதா அக்டோபர் மாதத்தில் கூடவிருக்கும் அடுத்த மக்களவை கூட்டத்திற்கு நேற்று ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டாவது மூன்றாவது வாசிப்புக்கான குடியுரிமை மசோதாவும் இதர 3 மசோதாக்களும் அக்டோபர் 14ஆம் தேதி அன்று தொடங்கும் அடுத்த கூட்டத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன என்று பிரதமர் துறை சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த துணை அமைச்சர் எம். குலசேகரன் மக்களவையில் தெரிவித்தார். மலேசியா ஏர்போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் நிறுவனத்தை தனியார் மயப்படுத்துவதில் முக்கிய புள்ளியாக இருந்த ஒருவரின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த மொட்டை கடிதம் ஒன்றை மேற்கோள் காட்டி பேசியதற்காக பெர்சாத்து கட்சியின் மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் அமாட் ஃபைசால் வான் அமாட் கமால் மக்களவையிலிருந்து 6 மாதங்களுக்கு நேற்று இடைநீக்கம் செய்யப்பட்டார்.
வான் ஃபைசாலை இடைநீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த துறை அமைச்சர் அசாலினா ஒஸ்மான் சைட் மக்களவையில் தாக்கல் செய்தார். அத்தீர்மானத்தை ஆதரித்து 110 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்த வேளையில் 63 உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்தனர். 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். 46 பேர் அவைக்கு வரவில்லை. இம்மாதம் முற்பகுதியில் மக்களவையில் சுதாகாம் அறிக்கை மீதான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த மொட்டை கடிதத்தை மேற்கோள் காட்டி வான் ஃபைசால் பேசினார். கெடாவின் மூடா அணைக்கட்டிலும் பேராக்கின் புக்கிட் மேரா அணைக்கட்டிலும் சுத்திகரிக்கப்படாத தண்ணீர் கையிருப்பு அபாய அளவை விட குறைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூடா அணைக்கட்டில் 15.20 விழுக்காடும் புக்கிட் மேரா அணைக்கட்டில் 19.54 விழுக்காடும் மட்டுமே தண்ணீர் எஞ்சியுள்ளது என்று தேசிய பேரிடர் மேலாண்மை முகமை தெரிவித்துள்ளது. நாட்டின் இதர 5 அணைக்கட்டுகளிலும் தண்ணீரின் அளவு எச்சரிக்கை அளவை விட குறைவாகவே உள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.